Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் திருச்சி மறை மாவட்டத்தில் இருக்கிற ஜிமிக்கி மாதா கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது நண்பர்களே. இந்த கோயிலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோயிலோட வரலாறு, கோயிலோட புதுமைகள், கோயிலில் வந்துட்டு அதிசயங்கள், இதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு வீடியோவாக பண்ணி நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு போடுறேன். கோயில் எப்படி இருக்குன்றது மட்டும் இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து அம்மாட்ட வேண்டிக்கின்னு அவங்க காலடியில் எது கட்டினாலும் பாருங்கள், குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எது கட்டினாலும் எல்லாமே நிறைவேறுது. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி சனிக்கிழமை, சனிக்கிழமை கூட கோயில் எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்ப கிராமத்தில் அமைஞ்சிருக்கனால யாருக்கும் இன்னும் தெரியல. இப்போ இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். வேளாங்கண்ணின்னு போனீங்கன்னா கம்பல்சரியாக இங்கே வந்து ஜிமிக்கி மாதா கோயிலுக்கு வராமல் போகாதீங்க. மாதா கோயிலோட கொடிமரம் இது தாங்க. இங்கே தான் வந்து கோயிலுக்கு வந்துட்டு திருவிழா வர்ற டைம்லலாம் அந்த கொடிமரத்தில் தான் வந்துட்டு கொடி ஏற்றுவாங்க. பாருங்கள், இப்போ ஃபாஸ்டிங் டைமில் கூட வந்துட்டு இங்கே வந்து ரஷ் எதுவும் கிடையாது. திருவிழா டைமில் இந்த கோவிலில் நிற்கிறதுக்கே இடம் இருக்காதாங்க. அந்த மாதிரி ரஷ்ஷு, அந்த மாதிரி கூட்டம், அந்த மாதிரி ஜனங்கள்லாம் இருப்பாங்களா இங்கே. இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த கிரவுண்டு.
ஆஹா, நான் தான் எவ்வளோ மணிக்கு போகணுமா?
இன்னைக்கு சனிக்கிழமை மாதமாக வந்துருக்குறோம், எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்க.
காத்தால ஏழு மணிக்கா போயிட்டா?
ஆனால் இந்த அக்டோபர் டைமில் வந்தீங்கன்னா என்ன மாதிரி ரஷ்ஷாக இருக்குமா தெரியுமா? அவ்வளோ கூட்டம் இருக்காங்களாங்க. பாருங்க, இன்னைக்கு சனிக்கிழமை அதுமா கோயிலே காலியாக இருக்குதுங்க. ஆனால் அதிசயம் நிறைஞ்ச கோயிலுங்க இது. ஆனால் கூட்டமே இல்லை பார்த்தீங்களா? ஊர்லேருந்து தள்ளி ரொம்ப கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே யாரும் இந்த கோயிலை அற்புதம் பற்றி இன்னும் தெரிலன்னு நினைக்கிறேங்க. நிறைய அற்புதங்கள் நடந்திருக்குதுங்க இங்கே. மறக்காமல் தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்களா, சூசையப்பர் மேலே வந்து பாடுபட்ட சிலுவையில் ஜீசஸ் இருக்கிறது. மதர் மேரி சென்டரில் பார்த்தீங்களா, வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்னு சொன்ன நம்ம கடவுள் சென்டரில் பீடத்துக்கு பக்கத்தில் தேவையான இடத்துல இருக்கிறாரு பாருங்க. பசங்க எல்லாம் ஓடிக்கின்னு வெளியே விளையாண்டுன்னுக்குறாங்க. உள்ளே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டோம் நண்பர்களே. பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே கோயிலை வந்துட்டு இப்போ பார்த்தாச்சு. இப்போ ஃபாதர்கிட்ட வந்து பிளெஸிங் வாங்க போயின்னு இருக்கிறோம்.
Who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, forgive us our trespasses as we forgive those who trespass against us.
And the Lord, pray for us sinners now and at the hour of our death. Amen. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed art thou among women, and blessed
இதோ உன் தாய் அப்படின்னு பார்த்தீங்களா மேலே எழுதியிருக்குது. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் இந்த கோயில். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேங்க நான் இந்த கோயிலுக்கு. எவ்வளோ வாட்டி நான் வேளாங்கண்ணிக்கு போயிருக்கிறேன், எவ்வளோ வாட்டி வந்துட்டு நான் பூண்டி மாதா கோயிலுக்கும் போயிருக்கிறேன். ஆனால் இந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கிறேங்க. ரொம்ப அற்புதமானங்க, அற்புதமான ஒரு கோயில். பேரே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ஜிமிக்கி மாதா கோயில். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இது வந்துட்டு தந்தை மரியநாதர் கல்லறை. ஆ இந்த கோயிலில் பூசை பண்ண அஞ்சு ஃபாதருங்களை வந்து இறந்த கல்லறைங்க இது. அஞ்சு ஃபாதர் கல்லறை இங்கே தான் இருக்குதான், உள்ளே தான் இருக்கிறாங்க கல்லறை பாருங்கள். அப்படியே கோயிலில் இருந்து லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா அழகான பெரிய பெரிய புளியா மரங்க அடர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் புளியா மரங்க. இங்கெல்லாம் வந்துட்டு பண்டிகை டைமில் வந்துட்டு நிற்கிறதுக்கே இடம் இருக்காதுங்க, அவ்வளோ ரஷ் ஆகிடுங்க இங்கே. பாருங்கள், நம்ம ஃபேமிலியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், பிள்ளைலாம் ஐஸ் சாப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்களா பழைய பழைய காலத்து தேருங்க இது பாருங்கள். பார்த்தீங்களா எல்லாம் அப்படி அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க, பழைய காலத்து தேர் இது. இதில் வந்துட்டு அம்மா வந்துட்டு ஜிமிக்கி போட்டிருக்கிறாங்க, ரெண்டு காதுலையும் வந்து ஜிமிக்கி போட்டிருக்கிற மாதிரி அற்புதமாக இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல் சர்ச்சுங்க இது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டது எதுவுமே நடக்கலைன்னு யாருமே சொன்னது கிடையாதாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குதாங்க, அவ்வளோ அற்புதங்களாக நடந்துருக்குதாங்க இங்கே. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். இது மேலே அம்மா நிற்கிற மாதிரி அம்மா காலடியில் ஒரு பாம்பு மிதித்த மாதிரி சிலை வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக நிற்கிறாங்கன்னு. அம்மாவோட காலில் வந்துட்டு ஒரு பாம்பை மிதித்த மாதிரி சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து அது மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் மேகங்கள் மூடி இருக்கனால வீடு தெரியுதானான்னு தெரியல. அம்மா காலடியில் பாருங்கள், அந்த பாம்பு தெரியும். ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸு, அதாவது வந்துட்டு நம்ம கேட்லேருந்து உள்ளே நுழைஞ்ச உடனேயே அம்மாவோட சிலை தான் இருக்குது. அம்மாவோட சிலைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ், பாடுபட்ட சிலுவை, அதாவது நம்ம ஜீசஸோட சிலுவை இருக்குது. சிலுவைக்கு பக்கத்துலேயே அதே போட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடிமரமும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலோட தலைவாசலே அம்மாவோட சிலை தான். இந்த சிலையை பார்த்துட்டு அப்படியே வாங்க நம்ம கோயிலை போய் பார்க்கலாம்.